அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே குமாரபாளையம் வந்திருக்கோம். பத்ரிசார் சைட்டில் இருக்கோம். லூயி இருக்குது அப்படியே, நம்ம மேஸ்திரி ரவி மேஸ்திரி இருக்குது அப்படியே. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டேஜ் கம்ப்ளீட் பண்ணுறோம். பில்டிங் வந்து பேஸ்மெண்ட் முடியுது. ஒன்றரை ஜல்லி போடுறோம். இந்த ஒன்றரை ஜல்லி போடும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும், அதை எப்படி எடுத்துகிட்டு வரணும், earth rammer போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதை எப்படி நம்ம ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் வீடியோவாக கண்டிப்பாக பண்ணுவோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டேஜ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஏதோ ஒரு தகவல் உங்களுக்கு கொடுக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக வந்து basement வந்து P C C போடுற மட்டம் கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பிசிசியும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். காலையிலேருந்து வானம் ஒரு மேகமூட்டமாகவும் க அதாவது வெயில் இல்லாமல் ஒரு மழை வர மாதிரியான சுச்சுவேஷன்லேயும் இருக்குது. அதனால் வந்து ஓரளவுக்கு வேலையை முடிப்போம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தோம். வீடியோ வந்து ஷார்ட்டாக பண்ணலாங்கிறதுனால உங்களுக்கு வந்து இப்போ ஒன்றரை ஜல்லி பாதி போயிருக்கிற போது எடுக்கிறேன். என்ன காரணம்னா, இப்போ ஒன்றரை ஜல்லி போடுறது, மிஷின் ஓட்டுறது, மிஷின் மேலே வந்து ஃபினிஷிங் அடிக்கிறது எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பில்டிங் சுற்றி காம்பவுண்ட் எல்லாமே சேர்த்து எடுத்துகிட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த ரிட்டைனிங் எல்லாம் மூணு ஸ்டேஜ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இங்கே தான் செப்டி டேங்கு சம்பெல்லாம் அடுத்ததாக மார்க் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த இது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தோம். இந்த இதுவும் ஃபில்லிங் போயிட்டுருக்கு. இதை தவிர மீதி எல்லாத்தையும் இப்போ ஒன்றரை போட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் ஒரு போட்டு ரிமூவ் பண்ணணும், லேப்பிங் வைக்கணும். அடுத்தது இந்த பில்டிங் மேலே வேலையை ஆரம்பிக்கணும். Side by side safety tank அந்த வேலையை நடக்கிறப்ப இதையும் வந்து அப்படியே செய்யலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் இன்றைக்கி வந்து ஒன்றரை ஜல்லி போடுறோம். இது போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு ஆக்டிவிட்டி ஒன்று பண்ணியிருக்கோம். அதை உங்களுக்கு நான் இது பண்ணல. என்னன்னாக்கா இந்த ஓஸ் ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே இந்த மாதிரி கருப்பு கலரில் ஓஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி நீட்டி இருக்குது. இது என்னன்னாக்கா ஆண்டி டெர்மைட் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஓஸ் வழியாக பம்ப் பண்ணி தரையில் ஃபுல்லாக ஃபில் பண்ணுற மாதிரி இங்கே கொண்டு வந்து அவுட்டரில் கொண்டு வந்து ரெண்டு ரெண்டு பாயிண்ட் இருக்கும். இந்த மாதிரி இங்கே ஒன்று, அந்த மூலையில் அங்கே ஒரு ஓஸ் கிடக்கு. இந்த இதில் என்னென்னா ஒரு பக்கம் வந்து மோட்ரு வச்சு ப்ரெஷரில் வந்து அந்த ஆன்டி டெர்மைட்டு மருந்தை வந்து இன்ஜெக்ட் பண்ண போகிறோம். அது என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு ரூம்லேயும் சுற்றி போட்டிருக்கோம். செவுத்தை ஒட்டி போட்டிருக்கோம், குறுக்கில் போட்டிருக்கோம். அது அப்படியே ரூமுக்கு ரூம் மாறி மாறி போகும். அந்த அந்த இடம்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். ரூமுக்கு ரூம் வந்து ஜம்ப் ஆகி போகும். இதில் பாருங்கள், கல் வச்சுருக்கோம் earth rammer போட்டுறக்கூடாதுன்ட்டு போட்டு இந்த பீம் மேலே இருந்த கவருக்கு இதுக்கு உடச்சிட்டு அதில் பைப் போட்டிருக்கோம். இப்போ இந்த ரூமுக்குள்ளே இருக்கும். அது மாதிரி இந்த ரூமுக்கு பாருங்கள், இதில் போய் இதில் இருக்கும். இந்த இடத்துல மட்டும் லேசாக மண் எடுத்து காட்டுங்களேன். ஆ அதான் இந்த மாதிரி அந்த ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா ம் இந்த மாதிரி வந்து அந்த ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது, ஃபுல்லாகவே இருக்குது. மூடிடுங்க மூடிடுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ரூம்லேயும் மேலே ஏறி போகும். மா மோட்ரு வச்சு ப்ரெஷர் கொடுக்குறதால அப்படியே ஏறி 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 வந்துக்கும். எல்லா ரூம்லேயுமே அவுட்ரு ஃபுல்லாக போட்டிருக்கோம், குறுக்குலேயும் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ரூமுக்கு ரூம் மாறுற இடத்துல தான் இந்த மாதிரி ஓஸு கனெக்ஷன் பண்ணி பண்ணியிருக்கு. இங்கேயும் ஒரு இடத்துல அவுட்ரு எடுத்து விட்ருக்கோம். இந்த பக்கம் இந்த பக்கம் ஏதாவது பண்ணுறதுக்காக மூணு பாயிண்ட் வெளில இருக்குது மொத்தத்தில். ஆமாம், மூணு பாயிண்ட். ஒரு அதை மூணு பக்கமும் வந்து இன்ஜெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. அதை மருந்தை இன்ஜெக்ட் பண்ணால் ஒரு பக்கம் வெளில வரும், எல்லா பக்கமும் ஃபுல்லாகி வெளில வரும். அந்த மாதிரி பண்ணியிருக்கு. இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா, ஒரு மூணு அங்குலம் மணல் போடுறோம்னாக்க ஒரு ஒரு அங்குலம் மணல் போட்டு அது மேலே இந்த ஓசை ஃபுல்லாக போட்டு திரும்ப ரெண்டு அங்குலம் மணல் போட்டு இந்த மணலுக்கு மேலே earth rammer ஓட்டலை, கீழே மண்ணிலே earth rammer ஓட்டிட்டோம். பக்காவாக மண்ணில் earth rammer ஓட்டி ஒரு இன்ச்சு மணல் போட்டு இந்த ஓசு போடுறதெல்லாம் போட்டு திருப்பி மணல் போட்டு திம்ஸ் மட்டும் தட்டிட்டோம். தட்டிட்டு இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா கரெக்டாக நாலு அங்குலம் கல் வச்சுருக்கோம் பாருங்கள். இது மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஒன்றரை ஜல்லி போட போகிறீங்க அப்படின்னாலே இந்த மாதிரி நூல் பிடிச்சி பீமுக்கு பீம் நூலை பிடிச்சி ஒரு குறிப்பிட்ட இன்டர்வலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல் வச்சுக்கணும். குத்துக்கள் தான் நம்மளுக்கு நாலு அங்குலங்கிறதா இந்த கல் கணக்குக்கு நம்மளுக்கு வரணும். ஓரம் வந்து பீம் இருக்குது, சென்டரில் இந்த கல் இருக்குது. இதை வச்சு நம்ம மட்டமாக ஒன்றரை ஜல்லி போட முடியும். இது வந்து கேஜின்னு சொல்கிறோம். காங்கிரீட் ரூஃப் காங்கிரீட் போடும்போது கேஜி ராடு குத்தி வைப்போம். இப்போ நம்ம இதில் எதுவும் குத்த முடியாது, குத்தினாலுமே கீழேயும் போகும். அதனால் இந்த மாதிரி கல் வச்சு இந்த கல்லுக்காக தான் காங்கிரீட் போட போகிறோம். கல் இல்லாமல் போட்டோம்னா என்ன ஆகும்னா மேடும் வரலாம், பள்ளமும் வரலாம், காங்கிரீட் கூடையும் போகலாம், குறைச்சும் போகலாம். அப்படி கூட போய் குறைச்சி வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா மட்டம் இல்லாமல் போய்டும். டைல்ஸ் போடுற அன்றைக்கி லெவல் இல்லாமல் பிரச்சனை வரும். ஒரு வேளை இறங்கி இருக்குதுன்னா கலவை அந்த ரூமில் மட்டும் பிடிக்கும் அதிகமாக. இன்கேஸ் ஒரு ரூமில் ஏறிடுச்சுனாலே அந்த ஏறின ரூமுக்காக எல்லா ரூமையும் நம்ம வந்து ஒரே லெவலுக்கு கலவை தூக்குற மாதிரி ஆகிடும். அப்போ வந்து நம்மளுக்கு அதுலேயும் கலவையிலையும் எக்ஸ்பென்ஸ் கூட போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து மட்டத்தை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். மட்டம் பக்காவாக எல்லா ஸ்டேஜ்லையும் மட்டத்தை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். இதில் மண் எடுக்கும் போதுமே கிளியராக மட்டம் இங்கேருந்தே ஒரு ஒரு அடி தூக்கி அதுலேருந்து திரும்ப ஒரு அடி ஏழு அங்கலமாக குறைச்சி நூல்லாம் வச்சு அங்கங்கே செக் பண்ணி தான் மண்ணை கட் பண்ணி எடுத்தது. மண் எடுத்துகிட்டு அது மாதிரி மணல் போடும் போதும் அந்த ஃபாலோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பீம் டு பீம் நூலை பிடிச்சி இந்த மாதிரி குத்துக்கள் வச்சு கேஜி மெயின்டைன் பண்ணி ஜல்லி போட்டுட்டு வரோம். ஜல்லியோடைய ரேஷியோ இந்த ஒரு அடிக்கு கட்டினது இந்த இந்த கம்பியில் கூட மார்க் இருக்குது பாருங்கள். ஒரு அடி தூக்கி மேலே கட்டியிருப்பாங்க டியூப் லெவலுக்காக கட்டு கம்பி கட்டி எல்லா இடத்துலையும். இதுக்காக நூலை பிடிச்சி இதுக்காகவே நூலை பிடிச்சி அங்கங்கே செக் பண்ணியும் பார்த்துருப்பாங்க. இப்போ இந்த ஜல்லியோட ரேஷியோ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து one is to four is to எயிட்டுங்கிற ratio. One is to four is to எயிட்டுக்கு பதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒன் is to five is to எயிட்டாக போடுறோம். Thanks. இப்போ வந்து இந்த காங்கிரீட்டோட ரேஷியோ பிசிசின்னு சொல்கிறோம். இதை பிளைன் சிமெண்ட் காங்கிரீட், கம்பி எதுவும் இல்லாமல் வெறும் ஜல்லி, மணல், சிமெண்ட் இதெல்லாம் கலந்து போடக்கூடிய ஒரு காங்கிரீட். இதை வந்து பிளைன் சிமெண்ட் காங்கிரீட்னு சொல்கிறோம். ஜல்லி பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி எம்எம் சைஸ் இருக்கிற ஜல்லி வந்து பயன்படுத்துகிறோம். எம்சாண்ட் யூஸ் பண்ணுறோம், சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம். இதோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா one is to four is to eight. நாங்கள் ஆக்சுவலாக இங்கே பயன்படுத்த ஒன் is to five is to எயிட்டை பயன்படுத்துகிறோம். ஏன்னாலும் மணலில் இருக்கிற ஈரப்பதம் இருக்குது, பல்கிங்காக நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மணல் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நம்ம வந்து தண்ணி பதமாக தான் ஊற்றணும். ரொம்ப குழவா போட்டிங்கன்னா earth rammer போட முடியாது. அப்போ வந்து ரொம்ப வர வரன்னு போட்டிங்கனாலும் earth rammer வேலை செய்யாது. அப்போ வந்து அந்த மிஷின் போட்டால் நல்லா பக்காவாக செட் ஆகிற மாதிரியான இந்த மாதிரியான பதத்தில் வந்து மிஷின் போடணும். அப்போ இந்த மிஷின்க்கு கிரைண்டை கொண்டு வந்து கல் இருக்கிறதுக்காக போட்டு லெவல் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த கல்லை எடுத்துருவோம். அங்கங்கே கல் எடுத்து மேலே வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த கேஜி கல் எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னாக்கா கேஜி கல் எல்லாம் இந்த இந்த இடத்துல மட்டம் பண்ணோடனே கல்லை எடுத்துகிட்டு அந்த இடத்துலையும் ஜல்லி போட்டுருணும். ஜல்லி போட்டு இந்த ரூம் முடிச்சதுக்கப்புறம் தான் earth rammer போடணும். இந்த ரூம் ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் earth rammer வச்சு ஃபுல்லாக பக்காவாக டாப் அடிக்கணும். தண்ணி ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருந்தால் கூட என்ன ஆகுனாக்கா இந்த மாதிரி வந்து பொங்கி வரும், மிஷினே ஜாம் ஆகும். ஒரு தடவை ஓட்டிட்டு கொஞ்சம் நேரம் விட்டோம்னா கொஞ்சம் நேரம் செட் ஆகிடும். திரும்ப கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது இன்னும் ஒரு தடவை ஓட்ட வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி தான் ஜல்லி ஜல்லியாக தெரியும். இதில் என்ன பண்ணணும்னா வரக்கலவை போட்டு ஒன் is to five கல வரக்கலவை போட்டு ஜல்லி மட்டும் இல்லாமல் அந்த ஒன் ஃபைவ் ஒன் ஃபைவ் எயிட்டில் வந்து எயிட் பார்ட்டு ஜல்லி நீக்கிட்டு ஒரு மூட்டை போட்டால் போதும். ஒரு இப்போ இது வரைக்குமே ஒரு ரெண்டு மூட்டை தான் போட்டோம். ரெண்டு மூட்டைக்கு போட்டோம். இந்த ரூம் பதினாறு பதினாறு, இந்த ரெண்டு ரூம் போட்டிருக்கோம் சின்ன ரூமு. அப்புறம் இந்த பக்கம் வந்து பேசேஜ் இந்த லென்த்துக்கு ஃபுல்லாக போட்டிருக்கோம். இது ரெண்டு மூட்டை வரகலவை போட்டு ஃபுல்லாக இழுத்துருக்கு. இப்போ இதுக்கும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு ரெண்டு மூட்டை போட்டோம்னா மேக்ஸிமம் வரக்கலவை போதுமானது. இதுக்கு வரக்கலவை ஏன் போடுறோன்னா இந்த மாதிரி சொட்டை சொட்டையாக தெரிகிறதெல்லாம் மறைக்கிறதுக்கு போடணும். வரக்கலவை போட்டு நல்லா சீமார் வச்சு சந்தெல்லாம் இறக்கி விட்டு கூட்டி விட்டு லேசாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த earth rammer போட்டு நல்லா ஒரு தடவை ஓட்டுனா திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கும். அதில் எங்கெங்கே தேவையோ அங்கங்கே மட்டும் லேசாக தூவிட்டு தூ தூள் திருப்பி ஒரு தடவை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஜல்லி போட்டிருக்கிறதுல ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ ப்ளைனாக இந்த மாதிரி ஓட்டணும். இப்போ ஒரு தடவை ஓட்டிருக்கோம், இன்னொரு தடவை ஓட்ட போகிறோம். அதுமாதிரி கலவை போட்டும் ஒரு ரெண்டு தடவை ஓட்ட போகிறோம். இந்த மாதிரி ஓட்டும் போது இந்த காங்கிரீட் நல்லா பல்க் டென்சிட்டி சூப்பராக இருக்கும். நாளைக்கு வந்து செட்டில்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மண்ணும் நல்லா பக்காவான மலை மண், கிராவல் மாதிரி மண் போட்டு கன்சலேஷனை ரெண்டு ஸ்டேஜாக பண்ணோம். ஒரு மூணு அடிக்கு ஒரு ஸ்டேஜ், அடுத்த மூணு அடிக்கு ஒரு ஸ்டேஜ் போட்டு பக்காவாக ரெண்டு ஸ்டேஜாக கன்சலேஷன் பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நல்லா காய விட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வேலையை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால் வந்து இந்த மாதிரி இந்த ஆக்டிவிட்டி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப சூப்பராக தரமாக இருக்கும். நாளைக்கு வந்து எந்த ஃப்யூச்சர் பிரச்சனையும் வராது. டைல்ஸில் செட்டில்மெண்ட்டு, ஃப்ளோரில் செட்டில்மெண்ட்டு, டைல்ஸில் சத்தம் வராது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. ஆன்டி ட்ரீட்மெண்ட் மட்டும் ஓனர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்க, அவங்கள வச்சு பண்ணிக்கிட்டாங்க. நம்ம நார்மலாக என்ன பண்ணோம்னா ஆன்டி ட்ரீட்மெண்ட் லிக்யூட் வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு தண்ணியில் கரைச்சி ஒரு ஏழு லிட்டரு கரைசல் வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்து என்னன்னாக்கா ஆன்டி ட்ரீட்மெண்ட் நாங்கள் பண்ணலை, பைப்பிங் போட்டுறதால அப்புறமா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆன்டி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. பைப்பிங் மட்டும் அவங்க போட்டு கொடுத்து போயிட்டாங்க.
காஸ்டிங் பற்றி தெரியல, யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள், வேணா விசாரித்து சொல்லுவோம். ஓனர் ஸ்கோப்பில் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஏன் கொடுக்குறோன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கும் இந்த மாதிரியான லிங்க்லாம் கிடைக்கும். ஏன்னா ஒருத்தவங்க பண்ண போகிறதில்ல, இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஓ இது மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கும் சொல்கிறோம். உங்களுக்கும் தேவைனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வரோம். இப்போ கொஞ்சம் ஈரம் செட் ஆகிருக்கு. செகண்ட் டைம் வந்து earth rammer போட சொல்லியிருக்கேன். எப்போவுமே earth rammer போடும்போது ஒரு ரூம் இருந்ததுன்னா ஒரு ஓரமாக ஆரம்பித்து பாதியாக பிரித்து அப்படியே சுற்ற ஆரம்பித்தோம்னா அப்படியே இது அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு சுற்றிட்டு அப்படியே ஒரு ரூம் ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம். இந்த earth rammer பார்த்திங்கன்னா ஏழு டன்னு கெப்பாசிட்டி. அந்த வைப்ரேட்டன் வைப்ரேஷன் பவர் வந்து ஏழு டன்னு அதிர்வை கொடுக்கும் நம்மளுக்கு. நல்லா பேக்கிங் பக்காவாக செட்டில் ஆகும். நாளைக்கு வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வீடு தாங்கிறதால நம்ம அதை விட அதிகமான வைப்ரேஷன் இங்கே ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. அதனால வந்து நாளைக்கு டைல்ஸுக்கு அடியில் ஏர் வாங்குறது, டைல்ஸுக்கு கீழே வந்து கேப் வந்து சத்தம் வர்றது, ஃபியூச்சரில் இது செட்டில் ஆகிறது எதுவுமே பிரச்சனை இருக்காது. நீங்கள் வந்து பேஸ்மெண்ட் லெவலில் earth rammer போட்டால் மட்டும் போதும்னு நினச்சிக்காதீங்க. இதை வந்து கீழே வந்து அதை ஃபாலோ பண்ணணும். பக்காவாக குழியிலையும் கன்சலேஷன் பண்ணியிருக்கணும். அது மாதிரி வந்து பில்டிங்கை சுற்றி மண் போட்டு கன்சலேஷன் பண்ணுறது, பேஸ்மெண்ட்டுக்குள்ளே வந்து முறையாக மண் போட்டு கன்சலேஷன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி இதை பண்ணால் தான் இதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கீழெல்லாம் சரியான முறையாக கன்சலேஷனே பண்ணாமல் மேலே வந்து மட்டும் earth rammer போட்டால் போதுமானா கண்டிப்பாக செட் ஆகாது, அதுலேயும் பிரச்சனை வரும். எல்லாத்தையும் முறையாக ஒரு ஒரு ஸ்டெப்பையும் சரியாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது இந்த பிரச்சனைகள் வராமல் நம்ம தவிர்க்க முடியும். இப்போ இந்த ரூம் பாருங்கள், அந்த பதம் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக மிஷின் ஓடும் போது ரொம்ப ஈரம் கிளம்பாமல் கரெக்டாக செட்டில்மெண்ட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல நல்லா ஈரம் வரும் பாருங்கள். பாருங்க, கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி கிளம்புவோம். ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பொல பொலப்பாக இருக்கும். அதனால் பதம் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் இப்போ ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்த ஏரியாலாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு ஃபுல்லாகவே. எப்படி ஃபினிஷிங் இருக்குன்னு பாருங்கள். இது எப்படி பண்ணுங்கிறத உங்களுக்கு இந்த பக்கம் இருக்கிறதையும் போட்டு காமிக்கிறேன்.
லூயிஸ் வந்து earth rammer ஓட்டி கற்றுக்கிட்டு இருக்காரு. ஒரு வேலையை நம்ம வந்து கற்றுக்கிட்டு அப்போ தான் வந்து வேலைக்காரங்க ஒரு வேலை தெரியாதவங்க யாராவது கேட்குறாங்களோ இல்லை செய்கிறதே சரியில்லைனாலும் அதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால் நான் வந்து என்கிட்ட இருக்கிற பசங்களை என்ன சொல்லுவேன்னா, ஒரு சில வேலைகளை வந்து நம்ம வந்து அதை கற்றுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம அதை கற்றுக்கிட்டா தான், அதை கற்றுக்கும் போது தான் என்ன அதில் பிரச்சனை இருக்குது, அதை மிஷினை ஓட்டும் போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து அப்சர்வ் பண்ண முடியும். அப்போ தான் நம்ம அதை வச்சு வேலை வாங்க முடியும். இது வந்து ஃப்யூச்சரில் ஒரு உதவும். அவருக்கு வந்து ஃபீல்டில் வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். நாளைக்கு வந்து வேலை வாங்கும் போது அந்த அவங்க ஏதாவது அதை மாற்றி சொன்னால் கூட இது இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியமாக அதை சொல்கிறதுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதனால தான் இதை ஓட்டி பாருங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைமாக தான் லூயிஸ் வந்து ஓட்டுற. அப்படி ஒரு இன்ஜினியர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பில்டிங் கட்டுற இன்ஜினியருக்கு கண்டிப்பாக எல்லா வேலையுமே ஆக்டிவிட்டி நம்மளுக்கு தெரியணும். ஒரு கரணை எப்படி பிடிக்கணும், ஒரு கட்டுக்கம்பி எப்படி கட்டணும், இந்த மாதிரி ஒரு ஒரு டூல்ஸையும் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து டெக்னிக்கலாக தெரிஞ்சிக்க வேண்டிய முதல் நபர் ஒரு கட்டுமான பொறியாளர் தான். நம்ம இறங்கி வேலை செய்யணும் அவசியம் இல்லை, நான் இதெல்லாம் செஞ்சு அதை கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. போதும்னா விட்டுருங்க, அவர்கிட்ட கொடுத்துருங்க, வாங்கிக்க வாங்கிக்கங்க.
வா, ஒரே தூக்கு சார் எனக்கு.
அது இறங்கி வேலை செய்யும் போது அந்த இது தெரியுது
சொல்லுங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்கு?
சார். நல்லா இருக்கு சார். நல்ல ஒரு அனுபவம், நல்ல ஒரு அனுபவம் சார்.
ஆ சூப்பர்.
ஆமாம், வைப்ரேஷன் பயங்கரமாக இருக்கு.
இப்போ இது ஒரு தடவை கலவை போட்டு ஓட்டுனது. இது பார்த்தீங்கன்னா earth rammer போட்டு ஓட்டுனது. இப்போ வந்து கலவை போட்டுட்ருக்கோம். கலவையை வந்து அப்படியே பரசலாக ஃபுல்லாக கேப் இல்லாமல் போட்டு விட்டு ஃபுல்லாக சீமர் வச்சு கூட்டி விடணும். அங்கே போய்டு. இன்னும் ஒரு ஓட்டு ஓட்டு, இன்னும் ஒரு ஓட்டு ஓட்டு, அந்த இடத்த ஓட்டு. இந்தா. கை கை இதுவாகும், நீங்கள் வாங்கி ஓட்டுங்க மிஸ்ரு. இங்கே கொட்டுங்க, த தள்ளிக்கலாம். இப்போ இந்த ரூம் பார்த்தீங்கன்னா கலவை வர கலவை போட்டு லேசாக ஈரம் பண்ணிவிட்டு மிஷின் ஓட்டிகிட்டு இருக்கோம். அந்த ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி செய்யும் போது இந்த ஆக்டிவிட்டியே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். இது வந்து நாளைக்கு எந்த பிரச்சனையும் தராது.
காங்கிரீட் மேக்ஸிமம் முடிய போகுது. அந்த ரூமில் கொஞ்சம் அந்த பக்கம் பெண்டிங் இருக்குது. அங்கே சின்ன ஒரு பிட்டு ஒன்று பெண்டிங் இருக்குது, அவ்வளோதான். இப்போ வந்து கலவை போட்டுமே மிஷின் மேக்ஸிமம் நிறைய ஓட்டியாச்சு. இந்த மிஷின் ஓட்டும் போது லேசாக இந்த மாதிரி அச்சு தெரியுது பார்த்தீங்களா, அதை வந்து கொத்தனார் வச்சு திருப்பி வந்து கை பார்த்து இந்த பாட்டமெல்லாம் சரி சரி பண்ணி விடணும். அதை இப்போ அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. செஞ்சுட்டு தேவைப்பட்டதுன்னா ஏதாவது டச்சப் தெரிஞ்சதுன்னா லேசாக கலவை போட்டு ஒரு தடவை மிஷின் ஓட்டிக்கலாம், தப்பு கிடையாது. இதை பார்க்குறாங்க பாருங்கள், மிஷின் ஓட்டுறதுல இந்த மாதிரி ஏதாவது தெரியும், கேப்பு தெரியும். இது கேப்பு ஏதாவது இருந்ததுன்னா பார்த்துட்டு அப்படியே ஒரு தடவை ஓட்டி விட்ருங்க கையோட. டைம் இருக்கும்போது இதெல்லாம் ஓட்டி விட்ருங்க இன்னொரு தடவை. இந்த கலவை போட்டு விட்டு இந்த இதில் கொஞ்சம் கலவை போட்டு விடுங்க. இதை பாருங்க,
காயிட்டு காயிட்டு அது ரொம்ப பொழுது போ விட்ட மாதிரி வைப்ரேஷன் ஆக ஃபுல்லாக இறங்கி இருக்கல.
கொஞ்சம் காயிட்டுமா? சரி
காஞ்சி வாடி விட்டால் கூட நல்லா இருக்கும். எல்லாம் தலை.
சரி, டச்சப் இல்லாமல் பார்த்து அதை அதெல்லாம் கரணை பார்த்து விடுப்பா. அந்த மேலெலாம் கரணை பார்த்து விடு. ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம் மிஷினு, அதெல்லாம் பார்த்து விடுங்க. இதையும் கை பார்த்து விடுப்பா, இதையும் கை பார்த்து விடு. இதே பாரு, மேடு பள்ளமாக தெரியுது பாரு. இந்த மேடெல்லாம் பாரு, இந்த மேடை பாரு, இந்த இடத்துல பள்ளமாக இருக்கிற இடத்துல போடு. இதை பாரு, இதை பாரு, இதெல்லாம் கட் பண்ண சொல்லுங்கள் லேசாக கரணையால்.
கட் பண்ணி விடுங்கடா.
அதெல்லாம் கட் பண்ணி பள்ளமாக இருக்கிற இடத்துல போடு.
அந்த வேறு வண்டி ஏறி விட்டு ஏன் இறங்கணும்?
பிசிசி போடும்போது நம்ம பாத்ரூம் வரதெல்லாம் நம்ம வந்து பிசிசி போட மாட்டோம். ஏன்னா ப்ளம்பிங் ஒர்க் முடியணும். பிசிசி மட்டமும் இதை விட கண்டிப்பாக இறங்கியிருக்கும், மூணு இன்ச்சு இறங்கியிருக்கும். அதனால் இதை என்ன பண்ணியிருக்கோம்னா அப்படியே மண் ம கிராவல் வெட்டி எடுத்துகிட்டு லேசாக மணல் போட்டு அப்படியே நிறுத்திட்டோம். மூணு பாத்ரூம் வருது கீழே, இந்த மூணு பாத்ரூமும் ஓப்பனாக விட்டாச்சு, மீதி எல்லாத்தையுமே போட்டாச்சு. இது மாதிரி விட்டுட்டு போகும்போது நம்ம ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யும் போது நம்மளுக்கு இந்த மண்ணெலாம் தோண்டிட்டு பைப்பெலாம் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா பிசிசி போட்டோம்னா அந்த பிசி திருப்பி உடைச்சிக்கணும். அதனால் என்றைக்குமே பாத்ரூம் ஏரியா ஒன்றரை போடாமல் நிறுத்திக்கலாம்.
மிக்சர் மிஷின் வச்சு தான் ஒன்றரை ஜல்லி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதே உயரமாக இருக்கிறதால லிஃப்ட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆள் இல்லைன்னா தூக்கி தூக்கி கொடுக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். இதே வண்டி வச்சு போடவும் வேலை முடிஞ்சுது. இல்லைன்னா இந்த இந்த ஏரியாவுக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை போகிறதுக்கே ரெண்டு நாள் ஆகிடும். earth rammer போட்டு போடுறதுக்கு பிளான் பண்ணி கரெக்டாக ஆளுங்க தேவையான ஆள், மிஷினு, ஜாமான் எல்லாம் ரெடியாக வச்சுருந்தோம். கடை கடை கடைன்னு கொண்டு வந்து செஞ்சிட்டோம். காங்கிரீட் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. earth rammer மட்டும் கலவை போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க இந்த ரூமு. அதை முடிச்சுட்டு இது மேலே ஒரு தடவை ஓட்டுனது கலவை போட்டிருக்கு. இதை ஓட்டிட்டு இந்த ஏரியா கலவை போட்டதை ஓட்டணும். ஓட்டிட்டு இந்த லிஃப்ட் மிஷின் இந்த ரூம் வந்து வரக்கலவை போட்டு போட்டு போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஏரியா வந்து ஓட்டணும். ஓட்டினா வேலை முடிஞ்சுது. இப்போ உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம earth rammer எல்லா இடத்துலையும் ஓட்டிட்டு ஒரு இடத்துலையுமே போட்டு நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தியான ரிசல்ட்டு நம்ம உங்களுக்கு சொல்கிறது என்ன காரணம்னா ரொம்ப அருமையாக வந்திருக்கு வேலை. ஒன்றரை ஜல்லி போட்டு ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு நான் ரூஃப் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் அந்தளவுக்கு அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது உண்மையாகவே. நீங்களும் இந்த மாதிரி வந்து ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க, பேஸ்மெண்ட் லெவலில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக earth rammer போடுங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா இதுக்கு. இதுக்கே வந்து அஞ்சு டன்னில் இருக்கிறதெல்லாம் ஆயிரத்தி இரநூறு ஆயிரம் அந்த மாதிரியும் வாடகையில் கிடைக்கிது. மினிமம் அஞ்சு டன்னு மிஷினாவது யூஸ் பண்ணுங்கள். இங்கே ஏழு டன் மிஷின் கிடச்சிது யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு அஞ்சு டன் மிஷின் கிடச்சாலும் யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் கண்டிப்பாக நல்ல தகவல் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.